ரொம்ப ஆபத்தான அரசியலை வந்து விஜய் பண்ணுறதுங்கிறது, அதை நோக்கி இளைஞர்கள் படித்தவங்கெல்லாம் வந்து போகிறது அப்படிங்கிறது நாட்டுக்கு நல்லதில்லை. ரொம்ப ரொம்ப கவனிக்க வேண்டிய, திருத்திக்க வேண்டிய விஷயங்கள் நிறையா இருக்குது. மக்களே, நிறைய படிச்சிருக்கிறீங்க, அவ்வளவு அறிவு இருக்குது. இப்போ இருக்கிற பிள்ளைகள் முன்னாடி மாதிரி தொண்ணூறு எண்பதில் இருந்த மாதிரி கிடையாது. ரொம்ப ஷார்ப்பாக, ரொம்ப புத்தி கூர்மை உள்ளவங்க. ஆனால் சினிமா மோகம்னு ஒன்று வந்து அவங்கள வந்து கண்ணை மறைக்குது. அதிலிருந்து மீண்டு நல்லது எது கெட்டது எதுன்னு பிரித்து பார்த்து தயவு செஞ்சு தமிழ்நாட்டுக்கும் நம்மளுடைய தலைமுறையினரும் நல்லா இருக்கிறதுக்கான வழி எதுவோ அதை பாருங்கள். அதை விஜய் வந்து அவருக்கே ஒரு பெருசாக தெளிவான ஒரு புரிதல் கிடையாது. பகிரங்கமாக சிஎம் மேலே ஒரு எந்த ஒரு முகாந்திரமும் இல்லாமல், எந்த ஒரு இதுவும் இல்லாமல் பழி போடுறோமே அப்படிங்கிற ஒரு பேசிக் ஒரு காமன் சென்ஸ் கூட இல்லாததாக இருக்கார் விஜய். சாரி, அவர் பின்னாடி இந்த சூதாட்டம், லாட்ரி சீட்டு, ஆதவ் அர்ஜுனா, ஆதவ் அர்ஜுனால டிஎம் டிஎம்கே நம்பினாங்க. அப்புறம் ஏதோ துரோகம் பண்ணிட்டான் போல இருக்குது, தடுத்து விட்டாங்க. அப்புறம் விசிகேக்கு போனால் அங்கேயும் போயிட்டு கட்சிக்குள்ளே குழப்பத்தை உண்டு பண்ணி அங்கிருந்தும் தடுத்து விட்டாங்க. அப்புறம் இந்த மாதிரி வரலாறு பேக்ரவுண்ட் உள்ள ஒரு மனுஷனை வந்துட்டு தன்னோட கட்சிக்கு எடுத்து பெரிய பதவியில் போட்டு வச்சிருக்கிறது அப்படிங்கிறது விஜயோடைய ஒரு பொறுப்பற்ற நிர்வாகத்தை காட்டுது, நிர்வாக திறமையின்மையை காட்டுது. அதே மாதிரி புசி ஆனந்தன் ஒருத்தர், அவர் இங்கே ஏதோ மதுபானம் செந்தில் பாலாஜின்னு சொல்லிட்டு இவரை பேசுகிறவங்க, அவர் ஏதோ பாண்டிச்சேரியில் வந்து சாராய கடை வச்சு ஃபேக்ட்ரியாக அது மாதிரி நடத்திட்டு இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி பேக்ரவுண்டு கூட இருக்கிறவங்க எதுவுமே வந்து ஒரு ஒரு நல்வழி காட்டுற ஆளுங்க யாருமே கிடையாது. அதனால் ஒரு கட்டமைப்பும் கிடையாது. ஒரு ஒரு.